வணக்கம் நண்பர்களே. பதினோராம் தேதி ஏப்ரல் மாதம் வெள்ளிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு Kooththadiveddai அன்பர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும். நேற்றைய தினம் பலாலி வீதி சந்தியில் வசாவிளான் பகுதி ஒரு தெரு ஒன்று திறந்து வைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. மக்கள் எல்லாம் மிகுந்த மகிழ்ச்சியோடு வந்து பொங்கல் பானை வச்சு பொங்கி புக்க ப படைச்சு கொண்டாட்டம் எல்லாம் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். அந்த தெரு வந்து முப்பது முப்பத்தைந்து வருடங்களாக அடைச்சு வைக்கப்பட்டிருந்த தெருவை நேற்று தான் திறந்து விட்டதாகவும் பெரும் மகிழ்ச்சியோட மக்கள் அதில் குழுமி தங்கள் தங்களுடைய கருத்து சொல்கிறத கேட்கக்கூடியதாக இருந்தது. சில பேர் சொல்லினும் தாங்கள் இந்த பாதையில் வந்து இளமை பருவத்தில் வந்து இன்றைக்கு இந்த காலமாக போயிட்டுது, இன்றைக்கு இந்த பாதையை திறந்து விடுறதை பார்க்க மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கணும். இதுக்குள்ளே ஒரு நிபந்தனை வச்சு தான் அந்த தெரு திறந்து விடப்பட்டிருக்கு. என்ன நிபந்தனை என்று சொன்னால், அதெல்லாம் நடந்து ஒரு தரம் போக முடி முடியாது. அந்த ரெண்டு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு இடையில் யாராவது ஒருத்தருக்கு சிறுநீர் கழிக்க வேணும் என்ற மாதிரி ஒரு உபாதை வந்தாலும் அதில் நிப்பாட்ட முடியாது. நின்றால் குற்ற தண்டனைக்குரிய குற்றவாளியாக கருதப்பட வேணும். மிதி வண்டியிலே அதில் போக முடியாது, நடந்து பயணம் செய்ய இயலாது, பெரிய வாகனங்கள் கொண்டு போக முடியாது. ஒரு மோட்டார் பைக்கில் போகலாம் அல்லது காரில் போகலாம். அப்படியான வாகனங்கள் அப்படியான வாகனங்கள்லாம் அந்த ரோட்டால் கடக்கலாம் என்று சொல்லி இந்த நிபந்தனைக்குள்ள தான் அந்த தெரு திறந்து விடப்பட்டிருக்கிறது. இந்த இந்த அளவு கொண்டாட்டம் கொண்டாடப்படுது. கிடைக்க கிடைப்பதற்கரிய பெரிய மாமணியே என்ற மாதிரி மக்கள் கொண்டாடினோம். அது மக்களுடைய நிலம், மக்களுடைய காணி, மக்களுடைய தெரு. வேந்து இந்த மக்களே இப்படி ஏண்டா இது மக்களுக்கு என்னவோ அரசாங்கம் தன்னுடைய சொத்துல கொடுக்குற மாதிரி காட்டிக்கொள்கிற மாதிரி தான் இப்படி நடக்குது. இது முன்னைய காலத்து அரசாங்கங்கள் பறித்து இராணுவம் மயமாக்கி இராணுவத்தினுடைய உயர்மட்ட பாதுகாப்பு வலயமாக வச்சிருந்ததெல்லாம் சரி, அது சண்டை நடக்கைக்குள்ள வச்சிருந்தது என்று வச்சுக்கொள்வோம். ஒரு நியாயத்துக்கு அது சரி. இது வந்து இது சண்டையெல்லாம் முடிஞ்சு விடுதலை புலிகள் இல்லை என்று என்று வந்துட்டுது. இங்கே யார் போராட்டத்தோட நிற்கணும்? ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததா இடையில் எங்கேயாவது? இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு இங்கே ஏதாவது ஒரு விரும்பத்தகாத நிகழ்வு நடந்திருந்தால் சொல்லலாம், நாங்கள் பாதுகாப்பாக வச்சிருக்கிறோம் என்று சொல்லி. ஒரு ஒன்றும் நடக்க இல்லை. அப்படி இருக்கைகளை இந்த காணிகளை வச்சிருக்கிறது என்னன்னா, அந்த மக்களை இன்னும் மட்டம் தட்டி வச்சிருக்கணும். நாங்கள் நினைக்கிற நேரம் தான் நாங்கள் விடுவோம், நாங்கள் நினைக்க நினைக்க நினைக்காத நேரத்தில் நாங்கள் விடமாட்டோம், நீங்கள் இப்படியே அடிமையாக இருக்கணும் என்று சொல்லி அந்த நாளையில் அரசாங்கங்கள் நடந்து கொண்டதென்றால், இப்போ இருக்கிற அரசாங்கம் தேசிய மக்கள் சக்தி என்று தான் இந்த அரசாங்கத்தினுடைய கட்சிக்கும் பேர் இருக்குது. முந்தித்தான் ஜேவிபி என்று இருந்தது. அதில் உள்ள ஆக்கள்லாம் அந்த கட்சி, அதே கொள்கை, அதே சித்தாந்தம், அதை மக்கள் விரும்ப மாட்டேன் என்று சொல்லி இப்போ பேரை மாற்றி வந்தினோம். பேரை மாற்றி வந்தாலும் கொள்கை ரீதியாக கொண்டாலும் மாற வேணும் தானே. இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முதல் அல்லது பாராளுமன்ற அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிற்பாடு அனுரகுமார திசநாயக்கா வந்த பொழுது உளவு கெடுபிடியெல்லாம் இருக்க இல்லை. அந்த நேரமும் ஒரு பாதையை திறந்து வச்சுட்டு போயிட்டார். அதன் பிற்பாடு ஜனவரி மாதம் அனுரகுமார திசநாயக்கா ஜனாதிபதி வந்த பொழுதும் அவ்வளவுக்கு ஒரு நெருக்கடி கெடுபிடி ஒன்றும் இருக்க இல்லை. ஒரு சாதாரணமாக வந்து மக்களோட மக்களாக கலந்து பாதுகாப்பு அவருடைய பாதுகாப்புகளை உறுதிப்படுத்தி கொண்டாலும் மக்களை அவ்வளவு நெருக்கடி நெருக்கடி கொடுக்காமலுக்கு ஜனாதிபதி வந்து தன்னுடைய விஜயத்தை முடிச்சு கொண்டு போயிருந்தார். இந்த முறை என்னென்றால் இந்த பாதை திறந்தது நேற்றைய தினம் பாதையை திறந்து அதில் மக்களுக்கு ஒரு நிபந்தனைகளை விதை விதித்து இந்த பாதையால் கடந்து போகிறதுக்கு இப்படி இப்படியான கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு தான் நீங்கள் பயணம் செய்ய வேணும் என்றெல்லாம் சொல்லி போட்டு போனதுக்கு பிறகு இன்றைய தினம் மாவிட்டபுரம் கந்தசாமி கோவிலில் ஒரு ஐம்பது வருடங்களுக்கு பிற்பாடு ஒரு கும்பாபிஷேகம் நடக்குது. இந்த கும்பாபிஷேகத்துக்கு மக்கள் ஒரு கிழமைக்கு முன்ன ஒரு வாரத்துக்கு முதலே எல்லாம் ஆயத்தம் செய்து எல்லாம் தயார்படுத்தி கொண்டு இருந்திருப்பினும் இன்றைக்கு விடிய அதிகாலையிலேயே எழும்பி மக்கள் எல்லாம் கோயிலுக்கு போகிறவர்கள் போகிறது, மக்கள் தங்கள் தாங்கள் ஆயத்தம் பண்ணி கொள்றது, காவடி எடுக்கிறவ, பால்ச்சம் எடுக்கிறவ, இப்படி இப்படி நிறைய எங்களோட சமயாசாரப்படி நிறைய நிகழ்வுகள் இருக்குது. இந்த நிகழ்வுகளுக்கு தயாராகி எல்லாரும் அவசர அவசரமாக போய்கொண்டிருப்பேனும் போய்கொண்டிருப்போம் என்று வழி வழிகிட்டால் அத்தனை பேரையும் கோயிலடிக்கு போக விட இல்லை. அவ்வளவு பேரும் பாதுகாப்பு பாதுகாப்பு படையினரால் முழுக்களும் பரிசோதனைக்கு உள்ளாக்கப்பட்டன. உடல் பரிசோதனை, அவர்கள் கொண்டு போன பொருட்கள் பரிசோதனை இப்படி நடக்குது. இது என்னடா இப்படி நடக்குதுன்னு பார்த்தா மக்களுக்கு அதிகமாக அதிகமான ஆட்களுக்கு இது பற்றி எதுவுமே தெரியாது. இப்படித்தான் நடக்குதுன்னு கோயிலுக்கு போகிறவை எல்லாரும் ஒரு பழம், பாக்கு, பழம், வெத்திலை அப்படி இப்படி எல்லாம் கொண்டு போகணும். கோயிலுக்கு பால் பா அப்படியெல்லாம் கொண்டு போகணும், நேர்த்தியல் என்று சொல்லி கொண்டு போகிறதுக்கு மக்களுக்கு இருக்குது விஷயங்கள். இதுகள் முழுவதையும் எல்லாம் கிண்டி கிளறி எல்லாம் பரிசோதனைக்கு உட்படுத்தி தான் கோயில் அடிக்க விட்டிருக்கணும். என்ன மாதிரி என்று பார்த்தால் பிறகு பிரதமர் ஹரணி அமரசூரிய நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் வந்து மாவிட்டபுரம் கந்தசாமி கோவிலுக்கு விஷயம் செய்து வந்து தரிசனம் செய்து கொண்டு போறார். அப்போ அவர்கள் போறதாக இருந்தால் இந்த மக்களை காலையிலிருந்து மாலை வரைக்கும் அவர் வந்து போகும் வரைக்கும் இவ்வளவு துன்புறுத்த வேணுமா என்ற கேள்வி. பிரதமர் வாரார், பிரதமருக்கு ஒரு பாதுகாப்பு வேணும், இது ஒரு புதிய இடமாக இருக்கிறபடியால் அவர்களுக்கு நம்பிக்கை இனம் இருக்கலாம். இங்கே சண்டை நடந்த இடம், ஏதா ஏதாவது ஒரு இடைஞ்சல், ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்கக்கூடும், அதுக்கு கண்டு கண்டிருக்கலாம். இதுக்கு என்ன செய்திருக்கலாம், வெறும் வழியில் இருக்கிற ஆட்களை ஒதுக்கி ஒரு பக்கமாக்கி ஒதுக்கி போட்டு முக்கியமான பாதுகாப்பு படையினர் கொண்டு வந்து கோயிலடிக்கு வந்து போயிருக்கலாம். இது பின்னேரம் வரைக்கும் மக்களை போன கோயிலடிக்கு போனவர்களையும் பரிசோதனைக்குள்ளாக்கி உடற்பரிசோதனை செய்து இடையிலையெல்லாம் சில பேர்கள் சாமான கோயிலுக்கு கொண்டு போய் கோயிலுக்காகிய உரிய பொருட்களை கோயிலுக்கு கொண்டு போனவர்கள் ஒரு வெத்திலை பாக்கு அல்லது ஒரு தேங்காயை விட்டுட்டு வந்திருக்கணும் வீட்டை. உடனடியாக மகனிட்டே அல்லது மகளிட்ட சொல்லினும் ஓடோடி போய் வீட்டை போய் அந்த தேங்காய் ஒரு பேக்கில் போட்டு வச்சிருக்கேன்னு எடுத்துக்கொண்டு வாண்டி சொல்லி அதை எடுத்துக்கொண்டு வரைக்கும் அந்த பிள்ளையை கூப்பிட்டு என்ன கொண்டு வர, இதுக்கு என்ன இருக்குது என்று சொல்லி பரிசோதனை செய்கிறெல்லாம் எவ்வளவு இடைஞ்சலான வேலைகளை செய்து இதால் மக்கள் மத்தியிலே ஒரு வெறுப்பு தான் வருமே தவிர ஒரு மகிழ்ச்சி வராது. இதை இந்த என்பிபி கட்சியில் எம்பியா இருக்கிறவர்கள் எல்லாரும் தமிழர்கள். இவர்களுக்கு இதில் சொல்லி விளங்கப்படுத்தணும். இவைகளெல்லாம் கையை கட்டி கொண்டு நிற்கிறது. அரசாங்கம் என்ன திட்டம் வகுக்குதோ, அவர்கள் பாதுகாப்புக்காக என்னென்ன திட்டம் வகுக்கணுமோ அந்த திட்டங்களை இவர்கள் ஏற்றுக்கொண்டு நடக்கிறது தான் இந்த தமிழ் அரசியல் வாதிகள் அல்லது எம்பிமாருடைய வேலையாக இருக்குது. சரி, புலனாய்வு துறையினர் அல்லது பாதுகாப்பு பிரிவினர் சில நடைமுறைகளுக்கு உட்படுத்தி தான் ஒரு முக்கியமானவர்களை கொண்டு வந்து கோவிலடிக்கு கொண்டு வந்து போகணும் என்று வைப்போம். அதே அதுக்கான ஒரு உரிய நடவடிக்கைகளை செய்து ஒரு உரிய முறையில் கூட்டி கொண்டு வந்து மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாமலுக்கும் அல்லது காலையிலிருந்து வந்த மக்களை இம்சப்படுத்தாமலுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வந்து பிரதமர் வருகிறார் ஒன்று போலீஸ்காரர் அல்லது ஆமிக்காரர் வந்து தாங்கள் பாதைகளை எல்லாத்தையும் சரி சரிப்படுத்தி கோயிலடிக்கு கூட்டி கொண்டு வந்து கும்பிட்டு போட்டு கொண்டு போகிறது சரி. ஜனவரி மாதம் வந்த ஜனாதிபதி வந்த பொழுது இவ்வளவு நெருக்கடியெல்லாம் இருக்க இல்லை. தலைவர் பிறந்த இடத்துக்கு போய் வாரார், வல்லிவெட்டுத்துறைக்கு போய் வாரார். அதுக்கு பிறகு எழுதுமட்டுவாழம் மிரிசில் பக்கம் எல்லாம் போய் போய் அவர் சில கூட்டங்களில் கடந்து கொண்டு திரும்பினதாக இருக்கு. அங்கெல்லாம் இவ்வளவு நெருக்கடிக்கு உட்படுத்தப்படவில்லை மக்கள். இந்த முறை இப்படியே தொடர்ந்து கண்டால் இது என்ன யாருக்கு போய் சொல்றேன்னு தெரியல. எங்களுடைய மண், எங்களுடைய வீடு, எங்களுடைய காணி, எங்களுடைய தெரு, நாங்கள் போக இயலாது வர இயலாது என்று சொன்னால் இது எங்க என்ன அரசாங்கம், என்ன நடவடிக்கை, என்ன விடு சுத சுதந்திரம் கிடைச்சது மக்களுக்கு, என்ன கிடைச்சது என்று தான் என்ற கேள்வி திரும்பி திரும்பி வருது தானே. இப்போ அமைச்சர் சந்திரசேகரன் இருக்கிறார், அவர் ஒரு தமிழராக இருக்கிறார். மற்ற இளங்கு இளங்குமரன், மற்ற இன்னொரு எம் பவானந்த ராஜா, இவர்களெல்லாம் தமிழாக்கள். இவையெல்லாம் யாழ்ப்பாணத்தில் உள்ளாக்கள் தானே. சரி, சந்திரசேகரனு தான் தெரியாது இந்த சூழ்நிலை, அவர் வேறு இடத்துல கொழும்பு பக்கம் அல்லது மலையகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் இளங்குமரன், மற்றது பவானந்த ராஜா, இந்த எம்பி மேரெல்லாம் யாழ்ப்பாணத்தை புறப்படமாக கொண்டவை. இவைகளுக்கு விளங்க வேண்டாமா? இவைகளெல்லாம் இப்படி செய்தணும்னு சொன்னால் என்னென்று வாக்களிக்க போகுது? மக்கள் வாக்களிக்கிறது எங்கே வாக்களிக்கிறது? எப்படி ஒரு மன ஈடுபாடு வருமென்று யோசித்து பார்க்க வேண்டாமா? இதை பார்த்தா இன்னும் எங்கே போகிறோன்றது தெரியல. பழைய உருட்டி கதவு திறவடி என்று முன்னைய அரசாங்கங்கள் என்ன செய்ததோ அதே வாய்ப்பாடு, அதே நடைமுறை, அதே செக்கப்பு, அதே ப உடல் பரிசோதனை, அதே அடக்குமுறை, இப்படியே போகிற மாதிரி தான் இருக்குது மக்களே. என்ன நடக்குது தெரியல. எல்லாரும் தாங்கள் தாங்களா அல்லது ஒரு அனுபவம் தான் வந்து ஒரு மக்களை திருத்துறது. ஒரு ஒரு நட நடந்து கொண்டு போகைக்குள்ள நடந்த அனுபவங்கள், நேற்று முந்தின நாள் பட்ட அனுபவங்கள் தானே நாளைய நடைமுறையை நான் திருந்தி நடக்கிறதுக்கு வைக்கிறது. இது அப்படி நடக்க இல்லைன்னு சொன்னால் அவர்கள் என்ன மாதிரி கேட்டால் கொழும்பில் வாழ்ந்து போட்டு கொழும்பில் உள்ள மாதிரியே இங்கே இருந்து கொண்டு கொழும்பில் இருந்து ஒரு திட்டத்தை போடுறது, இங்கே இவங்களெல்லாம் பொல்லாதாக்கள் இருக்கிறாங்க, இவங்கள் அப்படியானாங்கள் இப்படியானாங்கள் வச்சுக்கொண்டால் ம மக்களை நம்பிக்கை இல்லை இல்லையண்டா என்ன செய்யலாம்? முதல் நம்பிக்கை வைக்கணும். புலனாய்வு துறைகளை எல்லாத்தையும் வச்சு இங்கே உயர் பாதுகாப்பு வலயம் வச்சிருக்கிறீர்கள். இந்த ஆமிக்காரர்கிட்ட வச்சு கூப்பிட்டு கேட்க வேண்டியானே, இங்கே எப்படியான நடவடிக்கை இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி குறிப்பிட்ட குழப்ப குளறுபடியான ஆக்கள் சொன்னால் போலீஸ்காரர் தெரியும், அவர்களை பிடிச்சு கைது செய்து உள்ளுக்கு வையுங்கோ. வச்சு போட்டு பிரதமர் வந்ததுக்கு பிறகு அவருடைய நிகழ்ச்சி நேரம் முடிஞ்சதுக்கு பிறகு துறந்து விடுங்கோ, இதுதான் சரியா இருக்கும். இதை விட்டு போட்டு இப்படியே செய்துன்னு வேண்டி சொன்னால், இப்படியே போச்சுன்னு வேண்டி சொன்னால் ஜனாதிபதி தேர்தலுக்கு அடுத்து ஜனாதிபதியினுடைய நடைமுறையை பார்த்து பாராளுமன்ற தேர்தலில் மூன்று எம்பிக்களை கிடைச்சது. இந்த உள்ளூராட்சி தேர்தலில் இதுக்கான பெறுபவர்களை நிச்சயமாக என்பிபி கட்சியும் அனுரகுமார திசநாயக்க அவரில் நாங்கள் இன்னும் இன்னும் எனக்கு நம்பிக்கை இருந்து கொண்டிருந்தது நேற்று வரைக்கும். இப்போ இன்றைக்கு பார்க்கல, இல்லை இந்த கோயிலடியில் நடந்து கொண்ட முறையும் மக்களை முகஞ்சொலிக்க வச்ச இந்த தன்மைகளும் இந்த இந்த இப்படியான நடவடிக்கைகளும் இதுகளெல்லாம் நல்லதுக்கு இல்லை என்ற மாதிரியே படுகுது. நண்பர்களே, இந்த செய்தியை இத்தோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை என்னுடைய Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்க தயவு செய்து. இன்னும் ஒரு செய்தியில் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றி அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.